பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள். வடக்கே இருந்த நீண்ட வராந்தாவில் குருதேவர் ஹாஸ்ராவுடன் பேசிக் கொண்டிருந்தார். பிரம்மச்சாரி ஹரிதாஸ் குருதேவருக்காக ஒரு மருந்து அனுப்பியிருந்தார். அது பற்றி பேசினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், பிரம்மச்சாரியின் மருந்து எனக்கு குணம் செய்துள்ளது. சரியான ஆள்தான். ஹாஸ்ரா கூறினார், ஆனால் பாவம், குடும்ப தொல்லையில் சிக்கியுள்ளார். என்ன செய்வது? கொன்னகரிலிருந்து நவாய் சைத்தன்யர் வந்துள்ளார். இல்லறத்தனாக இருந்தும் சிவப்பு ஆடை அணிந்திருக்கிறார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், என்ன சொல்வது? இறைவனே இப்படி பல மனித உருவங்களை தாங்கியிருக்கிறார் என்று நான் காண்கிறேன். அதனால் யாரையும் எதுவும் சொல்ல முடிவதில்லை. குருதேவர் அறைக்குள் வந்தார். நரேந்திரனை பற்றி ஹாஸ்ராவுடன் பேசலானார். ஹாஸ்ரா கூறினார், நரேந்திரன் மீண்டும் வழக்கில் சிக்கியுள்ளான். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அவன் சக்தியை ஒப்புக்கொள்வதில்லை. உடல் எடுத்தால் சக்தியை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். ஹாஸ்ரா கூறினார், நான் ஒப்புக்கொண்டால் எல்லோரும் என்னை பின்பற்றுவார்கள். அத்தகைய ஒன்றை நான் எவ்வாறு செய்ய முடியும் என்கிறான் அவன். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அவ்வளவு தூரம் போவது நல்லதல்ல. அவன் இப்போது சக்தியின் எல்லைக்குள் வந்திருக்கிறான். நீதிபதியானாலும் சாட்சி அளிக்க வேண்டுமானால் சாட்சி கூண்டில் வந்து நின்றாக வேண்டும். மாவிடம் கூறினார், நீ நரேந்திரனை பார்த்தாயா? இல்லை சுவாமி, சமீபத்தில் பார்க்கவில்லை என்றார் மா. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஒரு முறை பாரேன், வண்டியில் இங்கே கூட்டியும் வா. ஹாஸ்ராவிடம் கூறினார், சரி போகட்டும், அவனுக்கும் தம்மை சுட்டிக்காட்டி இதற்கும் என்ன உறவு என்று கேட்டார். ஹாஸ்ரா கூறினார், உங்கள் உதவி கிடைக்குமென்று நினைக்கிறான் அவன். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், பவநாத் எப்படி? அவனிடம் நல்ல சம்ஸ்காரம் இல்லாமல் இங்கே இவ்வளவு வருவானா? போகட்டும். ஹரீஸும் லாட்டுவும் எப்படி? அவர்கள் தியானம் மட்டுமே செய்கிறார்கள், அது ஏன்? ஹாஸ்ரா கூறினார், உண்மைதான். ஏன் எப்போதும் தியானம் செய்ய வேண்டும்? இங்கே தங்கி உங்களுக்கு சேவை செய்வதென்பது வேறு விஷயம். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இருக்கலாம், அவர்கள் போய் வேறு யாராவது வரக்கூடும். ஹாஸ்ரா அறையை விட்டு வெளியே சென்றார். மாலை வேளையாக இன்னும் நேரம் இருந்தது. குருதேவர் தமது அறையில் மாவுடன் தனியாக பேசிக் கொண்டிருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அது சரி, பரவச நிலையில் நான் சொல்பவை மக்களை கவர்கிறதா? ஆம் சுவாமி, நன்றாக கவர்கிறது என்றார் மா.
மக்கள் என்ன நினைக்கிறார்கள்? பரவச நிலையில் என்னை பார்க்கும்போது ஏதாவது தோன்றுவதுண்டா என்று குருதேவர் கேட்டார். மா கூறினார், ஆம், ஞானம், பிரேமை, வைராக்கியம் இவை ஒரே இடத்தில் சங்கமித்திருக்கிறது. வெளிப்பார்வைக்கு எல்லாம் எளிமை மயம். உள்ளே எத்தனையோ கப்பல்கள் கடந்து சென்றுள்ளன. எனினும் பார்வைக்கு அவ்வளவு எளிமை. இந்த நிலையை பலரால் புரிந்து கொள்ள முடியாது. சிலர் உங்களுடைய இந்த நிலையினாலேயே ஈர்க்கப்பட்டுள்ளார்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், கோஷ்பாரா வைணவர்கள் இறைவனை எளியவன் என்கின்றனர். எளியவனாகாமல் எளியவனை அறிய இயலாது என்கிறார்கள். ஆமாம், என்னிடம் அகங்காரம் இருக்கிறதா? மா கூறினார், ஆம் சுவாமி, அணு அளவு இருக்கிறது. உடம்பு நிலைத்து நிற்கவும் பக்தர்களுடன் பக்தியை அனுபவிக்கவும் ஞான உபதேசத்திற்காகவும் சிறிது வைத்திருக்கிறீர்கள். அதுவும் நீங்களாகவே தேவியிடம் வேண்டி வைத்திருக்கிறீர்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நான் வைத்திருக்கவில்லை, அவளே என்னிடம் வைத்திருக்கிறாள். போகட்டும், பரவச நிலையில் என்ன ஏற்படுகிறது? மா கூறினார், ஆறாவது தளத்தை மனம் அடையும் போது உருவக்காட்சி கிடைக்கிறது. பிறகு பேசும்போது மனம் ஐந்தாவது தளத்திற்கு இறங்கி வருகிறது என்று சற்று முன்பு கூறினீர்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இறைவனே எல்லாவற்றையும் செய்கிறார், எனக்கு எதுவும் தெரியாது. மா கூறினார், ஆம், அதனால்தான் உங்களிடம் இவ்வளவு ஈர்ப்பு. சுவாமி, சாஸ்திரம் இரண்டு விதமாக கூறுகிறது. ஒரு புராணம் கிருஷ்ணனை சிதாத்மா என்றும் ராதையை சித் சக்தி என்றும் கூறுகிறது. மற்றொரு புராணம் கிருஷ்ணனே காளி, ஆத்யாசக்தி என்கிறது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், தேவி புராணத்தின் கருத்து அது. அதில்தான் காளியே கிருஷ்ணனாக இருக்கிறாள் என்று சொல்லப்பட்டுள்ளது. எப்படி இருந்தால் என்ன, அவள் எல்லையற்றவள், அவளை அடையும் வழிகளும் எல்லையற்றவை. இதை கேட்டதும் மா வியப்படைந்தவராய் சிறிது நேரம் மௌனமாக இருந்தார். மா கூறினார், புரிந்து கொண்டேன். நீங்கள் சொல்வது போல் மாடியை அடைவதுதான் வேண்டியது. கயிற்றை பிடித்து கொண்டோ கம்பை ஊன்றிக்கொண்டோ ஏதாவது ஒரு வழியில் எப்படியாவது மாடியை அடைய வேண்டும். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இதை நீ புரிந்து கொண்டது இறைவனின் கருணையினால்தான். இறைவனுடைய கருணை இல்லாவிட்டால் சந்தேகம் விலகுவதில்லை. விஷயம் இதுதான். எப்படியாவது இறைவனிடம் பக்தி கொள்ள வேண்டும், அவரை நேசிக்க வேண்டும். பல விஷயங்களை அறிவதால் என்ன பயன்? ஒரு பாதை வழியாக சென்று அதன் மூலம் இறைவனிடம் அன்பு தோன்றுமானால் அதுவே போதும். அன்பிருந்தால் அவரை அடைய முடியும். அதற்கு பிறகு தேவைப்பட்டால் அவரே எல்லாவற்றையும் புரிய வைப்பார். மற்ற பாதைகளை பற்றியும் தெரிய வைப்பார்.
இறைவனிடம் அன்பு ஏற்பட்டாலே போதுமானது. பல்வேறு ஆராய்ச்சிகள் தேவையில்லை. மாம்பழம் சாப்பிட வந்திருக்கிறாய், பழத்தை சாப்பிடு. எத்தனை கிளைகள் எத்தனை இலைகள் என்றெல்லாம் கணக்கிட தேவையில்லை. அனுமனின் நிலை என்ன தெரியுமா? நாள், திதி, நட்சத்திரம் எதுவும் எனக்கு தெரியாது. நான் ராமனை மட்டும் சிந்திக்கிறேன், அவ்வளவுதான். மா கூறினார், கடமைகளை குறைத்து கொண்டு இறைவனிடம் மனத்தை அதிகமாக ஈடுபடுத்த வேண்டும் என்ற விருப்பம் இப்போது தோன்றுகிறது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆகா, அது நடக்கவே செய்யும். ஆனால் ஞானி இல்லறத்திலேயே பற்றற்று வாழ முடியும். மா கூறினார், ஆம் சுவாமி, ஆனால் பற்றற்றவனாக வேண்டுமானால் விசேஷ சக்தி வேண்டும். குருதேவர் கூறினார், உண்மைதான். ஒருவேளை நீ இல்லற வாழ்க்கையை விரும்பியிருப்பாய். கிருஷ்ணன் ராதையின் உள்ளத்திலேயே இருந்தான். இருப்பினும் மனித உருவத்தில் அவளுடன் விளையாட வேண்டுமென்று ராதை விரும்பினாள். அதனால்தான் மனிதர்களாக திருவிளையாடல் நடைபெற்றது. இனி செயல்கள் குறைய வேண்டுமென்று பிரார்த்தனை செய். மேலும் மனத்தளவில் துறப்பதே போதுமானது. மா கூறினார், புறத்துறவை மேற்கொள்ள இயலாதவர்களுக்குத்தான் மனத்துறவு கூறப்பட்டுள்ளது. உயர்நிலையில் இருப்பவனுக்கு முழு துறவு, அதாவது மனத்துறவு புறத்துறவு இரண்டுமே கூறப்பட்டுள்ளது. குருதேவர் அமைதியாக இருந்தார். பிறகு மீண்டும் பேசத் தொடங்கினார். வைராக்கியத்தை பற்றி சொன்னது எப்படி இருந்தது? நன்றாக இருந்தது என்றார் மா. குருதேவர் கேட்டார், வைராக்கியம் என்றால் என்ன? சொல் பார்க்கலாம். மா கூறினார், உலக வாழ்க்கையில் வெறுப்பு கொள்வது மட்டுமல்ல, இறைவனிடம் ஆழ்ந்த அன்பு கொள்வதும் உலக வாழ்க்கையில் வெறுப்பு கொள்வதும் சேர்ந்துதான் வைராக்கியம். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆம், சரியாக சொன்னாய். வாழ்க்கைக்கு பணம் தேவைதான், அதில் சந்தேகமில்லை. ஆனால் அதற்காக அதிகம் கவலைப்படாதே. கிடைத்ததை கொண்டு திருப்தி அடைவது நல்லது. சேர்த்து வைக்க ஆசைப்படாதே. இறைவனிடம் உள்ளம், உயிர் எல்லாவற்றையும் சமர்ப்பித்தவர்கள், அவரது பக்தர்கள், அவரையே அடைக்கலமாக கொண்டு வாழ்பவர்கள் இதை பற்றி அவ்வளவு கவலைப்படுவதில்லை. வரவுக்கு ஏற்ப செலவு செய்கிறார்கள். ஒரு புறம் பணம் வருகிறது, மறுபுறம் செலவாகிறது. இதைத்தான் பகவத்கீதை கிடைத்ததை கொண்டு திருப்தி அடைதல் என்று கூறுகிறது. குருதேவர் ஹரிபதனை பற்றி பேசினார். ஹரிபதன் சில நாட்களுக்கு முன் வந்திருந்தான். மா சிரித்தவாறே கூறினார், ஹரிபதனுக்கு இசை சொற்பொழிவு செய்ய தெரியும். பிரகலாத சரித்திரம், கிருஷ்ணன் பிறப்பு இவைகளையெல்லாம் நன்றாக பாடி கச்சேரி செய்வான். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அப்படியா? அன்று அவனது கண்களை பார்த்தேன். உயர் பார்வை உடையவனாக தெரிந்தது. நீ அதிகமாக தியானம் செய்கிறாயா என்று அவனிடம் கேட்டேன். அதற்கு அவன் ஒன்றும் சொல்லாமல் தலை குனிந்து நின்றான். அவ்வளவு வேண்டாமப்பா என்றேன்.
மாலை வேளை ஆகியது. குருதேவர் அன்னையின் திருநாமத்தை ஓதி அவள் சிந்தையில் ஆழ்ந்தார். சிறிது நேரத்திற்கெல்லாம் கோவிலில் ஆரத்தி ஆரம்பமாயிற்று. ஆடி மாதம் வளர்பிறை 12ஆம் நாள். ஜூலன் உற்சவம் முடிந்து 2 நாட்கள் ஆகியிருந்தன. நிலவு உதித்து விட்டது. கோவில், கோவில் முற்றம், தோட்டம் எல்லாம் நிலவொளியில் பொலிந்து விளங்கின. இரவு மணி 8. குருதேவர் அறையில் இருந்தார். ராக்காலும் மாவும் உடன் இருந்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம் கூறினார், இல்லற வாழ்க்கையா? ஐயோ அப்பா, வேண்டவே வேண்டாம் என்கிறான் பாபுராம். மா கூறினார், அது வெறும் கேள்வி ஞானம். இல்லற வாழ்க்கையை பற்றி அவனுக்கு என்ன தெரியும்? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆம், அது சரிதான். நிரஞ்சனை பார்த்தாயா? மிகவும் எளியவன். மா கூறினார், ஆம் சுவாமி, அவனுடைய முகமே காண்போரை சுண்டி இழுப்பதாக உள்ளது. கண்களில்தான் என்ன ஓர் ஒளி. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், கண்கள் மட்டுமல்ல, எல்லாமே. அவனுக்கு திருமண பேச்சு எழுந்தபோது அவன் என்ன ஏன் மூழ்கடிக்கிறீர்கள் என்றான். சிரித்தவாறே கூறினார், அது சரி, நாள் முழுவதும் கடுமையாக உழைத்துவிட்டு களைத்து வீடு திரும்புபவன் மனைவியின் பக்கத்தில் அமர்ந்தாலே ஆனந்தமாக இருக்குமாமே, அப்படியா? மா கூறினார், ஆம் சுவாமி, அப்படி நினைப்பவர்களுக்கு இருக்கும். வேறென்ன? ராக்காலை பார்த்து சிரித்தவாறே, இப்பொழுது எக்ஸாமின் செய்கிறார், இது லீடிங் கொஸ்டின் என்றார். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே, ஒரு தாய் என் மகனுக்கு ஒரு நிழல் மரம் தேடி கொடுத்து விட்டால் போதும், என் கவலை தீர்ந்தது. வெயிலில் வாடி வரும்போது இந்த நிழலில் அவன் ஒதுங்குவான் என்கிறாள். மா கூறினார், உண்மைதான். ஆனால் பெற்றோர்களில் பல வகை உண்டு. ஆன்மீக ஒளி பெற்ற தந்தை பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைப்பதில்லை. அப்படி திருமணம் செய்து வைக்காமல் இருக்கின்ற தந்தை எவ்வளவு ஒளி பெற்றவன் என்று பார்த்து கொள்ளுங்களேன். குருதேவர் சிரித்தார். கல்கத்தாவிலிருந்து அதர்சேன் வந்து தரையில் வீழ்ந்து குருதேவரை வணங்கினார். சிறிது நேரம் இருந்துவிட்டு காளி கோவிலுக்கு சென்றார். மாவும் காளியை வழிபட்டார். பிறகு கங்கை படித்துறையில் வந்து உட்கார்ந்து கொண்டார். கங்கை நீர் நிலவொளியில் மின்னி பளபளத்தது. நீரேற்றம் தொடங்கியது. மா தனிமையில் உட்கார்ந்து கொண்டு குருதேவரின் அற்புதமான வாழ்க்கையை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தார். அவரது அற்புதமான சமாதி நிலை, அடிக்கடி ஏற்படுகின்ற பரவச நிலை, பிரேமானந்தம், இடைவிடாத தெய்வீக பேச்சு, பக்தர்களிடம் அவரது அளவு கடந்த அன்பு, குழந்தை சுபாவம் எல்லாம் மாவின் மனத்திரையில் எழுந்தன. அவரது சிந்தனை விரிந்தது. இவர் யார்? பக்தர்களுக்காக இறைவனே உடல் தரித்து இப்படி வந்திருக்கிறாரா?
அதரும் மாவும் குருதேவரின் அறைக்கு திரும்பினர். வேலையின் நிமித்தமாக சிட்டகாங்கில் அதர் தங்கியிருந்தார். தாம் கண்ட சந்திரநாத் தீர்த்தம், சீதா குண்டம் முதலிய புண்ணிய தலங்களை பற்றி சொல்லத் தொடங்கினார். அதர் கூறினார், சீதா குண்டத்தில் உள்ள தண்ணீரில் அக்னி ஜுவாலை கொழுந்துவிட்டு கிளம்பிய வண்ணம் இருக்கிறது. அது எப்படி என்று கேட்டார் குருதேவர். அதர் கூறினார், அந்த தண்ணீரில் பாஸ்பரம் இருக்கிறது. ராம் சட்டர்ஜி வந்தார். குருதேவர் அதரிடம் ராமை புகழ்ந்து பேசினார். ராம் இருக்கிறான், அதனால் எங்களுக்கு அதிகம் கவலை இல்லை. ஹரீஸ், லாட்டு இன்னும் மற்றவர்களையும் தேடி பிடித்து சாப்பிட செய்கிறான். இவர்கள் எங்காவது தியானத்தில் மூழ்கியிருப்பார்கள். அவர்களை கண்டுபிடித்து உரிய நேரத்திற்கு அவர்களை சாப்பிட வைக்கிறான்.